செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த கடைசி வரக்கூடிய ஒரு 30 நிமிஷங்கள் அந்த ஆக்ஷன் எபிசோடு தான் ரொம்ப பிரமாதம். பர்டிகுலராக வந்து இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து ரிஷப் ஷெட்டியாக இருக்கலாம். செகண்ட் ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து sound designer, music director Ajeesh Loknath. இவரை வந்து கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல ஹீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சவுண்ட் டிசைனிங் அந்த மாதிரி அது வந்து அந்த மன்னர் கதையை பற்றி சொல்லும் போதும் சரி, அந்த இடத்துல நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் ட்ரெய்லரில் கூட கேட்டிருக்கலாம். நம்ம வில்லேஜில் எல்லாம் அந்த குடுகுடுப்பைக்காரங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. காலையில் வந்து ட்ரர்னு அடிப்பாங்க. அது ஒரு சவுண்டிங் ஒன்று கேட்கும். அதில் அந்த சவுண்டிங் வந்து அது ஒரு மாதிரியாக இருக்கும். அது தூங்கிட்டு இருக்கவங்களாம் கூட ராத்திரி வந்து அடிக்கும்போது அந்த சவுண்டை கேட்டால் எந்திரிச்சுவாங்க. அந்த சவுண்டு கேட்டாலே ஒரு சின்ன பயம் வந்துடும், என்ன சொல்ல போகிறானோ அந்த குடுகுடுப்புக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது இல்லை. அந்த குடுகுடுப்ப சவுண்டை வந்து ஓவரால் தேட்டரே வந்து நமக்கு வந்து ஓவரால் அது ஒரு பாஸ்டர் கொடுத்து மொத்தமாக ரைட் லெஃப்ட் எல்லா பக்கமும் மாறி மாறி கேட்கும்போது விஷயம் ஒன்றுமே இருக்காது கூட அந்த சவுண்டு வந்து நமக்கு ஒரு கிளியை வந்து ஏற்படுத்துறங்கிற உண்மை. பொதுவாக வந்து அந்த கடைசியாக வரக்கூடிய அந்த 30 மினிட்ஸ் ஆக்ஷன் எபிசோடில் வந்து சவுண்டு ப்ளே பண்ணியிருக்க விதம் இருக்குல்ல, ரொம்ப பிரமாதம். கிட்டத்தட்ட ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலான ஒரு சவுண்டு தரம் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கடுத்து இந்த படத்துக்கு பெருசாக கை கொடுத்துருக்கக்கூடிய இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அரவிந்த் கன்ஷியோட சினிமாட்டோகிராஃபி என்னென்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த காலத்தில் நடந்த, அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு முன்பாக நடந்த சொல்லப்படக்கூடிய இந்த ஈவெண்ட் எல்லாமே வந்து அந்த பீரியடுக்கே போய் ரொம்ப அழகாக ஒரு பீரியாடிக் ஃபீலை வந்து டோனர் எதுவும் இல்லாமல் ரியல் டோனில் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. நிறைய டார்க்கில் ட்ராவல் ஆனால் கூட ஒரு ரியல் டோனில் கொண்டு வர்றதுங்கிறது வந்து பழைய காலத்தை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்றதுங்கிறது பெரிய சாதனையான ஒரு விஷயம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார்.